அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால் அமல்களும் அதன் நன்மைகளும் என்ற முக்கியமான தலைப்பில் நிறைய செய்திகளை சிறுக சிறுக உங்களுடைய சிந்தனைக்கு முன்வைத்து உள்ளத்தில் இறையச்சத்தை எப்படி வளர்த்து கொள்வது என்ற அம்சத்தை தொடராக நான் உங்களது சிந்தனைக்கு முன்வைத்து வருகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், அந்த அடிப்படையில் இன்று முக்கியமான ஒரு நற்செய்தி, பக்கத்து வீட்டாரோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் குர்ஆன் ஊடாகவும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஹதீஸின் ஊடாகவும் நமக்கு நிறைய செய்திகளை வழிகாட்டுகின்றார்கள். அதில் ஒரு முக்கியமான ஒரு செய்திதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், யா நிசால் முஸ்லிமாத், முஸ்லிமான பெண்களே, பெண்களை அழைத்து விழித்து பேசுகின்றார்கள். முஸ்லிமான பெண்கள் என்று சொல்லி, லா தஹக்கிரன்ன ஜாரத்தும் லிஜாரத்திஹா, ஒரு பக்கத்து வீட்டு ஒரு பெண்ணை, ஒரு வீட்டாரை நீங்கள் யாரும் என்ன செய்யக்கூடாது, அற்பமாக நினைக்கக்கூடாது. வலோ ஃபிர்சின ஷாத்தின், ஒரு ஆட்டுடைய கால் குழம்பை கொடுத்து சரி என்ன செய்யுங்க, நல்ல முறை நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய செய்தி முஸ்லிமில் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டாவது ஹதீஸ் இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, பக்கத்து வீட்டாரோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நபியவங்களுக்கு வந்து நிறைய உபதேசம் செய்யறாங்க, வசியத் செய்யறாங்க. நபியவங்க அந்த செய்தியை சஹாபாக்களுக்கு சொல்லும்போது சொன்னார்கள், நான் பயந்தேன், பக்கத்து வீட்டாருக்கும் நமது சொத்திலிருந்து பங்கை கொடுக்க வேண்டும் வேண்டும் என்று சொல்வார்கள் என்ற அளவுக்கு பக்கத்து வீட்டாரோட ரொம்ப இரக்கமாக, அன்பாக, நெருக்கமாக, உதவியாக இருந்து கொள்ளுங்கள் என்ற அடிப்படையில நிறைய விஷயங்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னதாக நபிகள் சொல்றாங்க. அந்த அளவுக்கு பக்கத்து வீட்டாரோடு நல்ல முறை நடந்து கொள்ள வேண்டும் என்ற வழிகாட்டலை இஸ்லாம் சொல்லித்தரு. இன்றைக்கு நிறைய வீடுகள்ல பிரச்சனையே பக்கத்து வீடு தான். ரெண்டு வீட்டாரிடத்து ஒரு புரிந்துணர்வு கிடையாது. சின்ன பிரச்சனையா இருக்கும், சின்ன பிரச்சனை அதை தூக்கி பிடிச்சி பெரிய பிரச்சனை பிரச்சனையாக்கி பூதாகரமாக்கி என்ன செய்யறது, காலங்காலமா பேசாம இருக்கிறது, முறைச்சு பார்க்கறது, எந்த விதமான அதாவது போக்குவரத்து கிடையாது, தொடர்பு கிடையாது. அந்த அளவுக்கு இருக்கிறாங்கன்னு சொன்னால் அப்ப இஸ்லாத்துடைய அந்த வழிகாட்டலை, இஸ்லாம் செல்லக்கூடிய உபதேசங்களை எந்த அளவுக்கு புறக்கணிச்சு நடக்கிறாங்க என்பதைத்தான் நாம் கவனமாக இருக்க வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, எனக்கு சாதகமா இருந்தாலும் நான் நல்ல முறை நடந்து கொள்ளணும். அப்படித்தான் நாம அமைச்சுக்கொள்ளணும். என் மேல எந்த தவறும் இல்லை, என் மேல எந்த குற்றம் இல்லை, எல்லாரும் அப்படித்தான் சொல்றது. அந்த வீட்டுக்காரன் அப்படிதான் சொல்லுவாங்க, இந்த வீட்டுக்காரன் அப்படிதான் சொல்லுவாங்க. நான் ஒண்ணுமே சொல்லலை, நான் ஒண்ணுமே செய்யலை, என் மேல எந்த குற்றமும் இல்லை, இவங்களும் அதே தான் சொல்லுவான். ஆகவே பொதுவாக ஒரு ரெண்டு பேருக்கு மத்தியில பிரச்சனை வருதுன்றால், கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை வருது, ரெண்டு நண்பர்களுக்குள்ள பிரச்சனை வருது, ஜமாத்தாருக்குள்ள பிரச்சனை வருது, பக்கத்து வீட்டார் பிரச்சனை வருதுன்றால், இந்த பக்கம் பத்து இருக்குன்னா அங்கிட்டு ஒரு அஞ்சு இருக்கத்தான் செய்யும். நான் சுத்தம் இந்த யார் என்ன செய்யல சொல்லலாம், வார்த்தை ரீதியாக சில வார்த்தையில பேசியிருப்போம், சில எங்களுக்கு விளங்கியிருக்காது, என் நடவடிக்கை ரீதியாக அவங்களை பிடிச்சிருக்காரு, ஆனால் நாங்கள் நல்லா நினச்சிக்கிட்டு இருப்போம். எனவே அன்புக்குரியவர்களே, இப்போ நம்ம தான் என்ன செய்யணும், நான் விட்டு கொடுக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் அப்படித்தான் எனக்கு வழிகாட்டினாங்க, சஹாபாக்கள் அப்படித்தான் வழிகாட்டினாங்க. சஹாபி பெண்மணிகளை விட்டு கொடுத்தா சாதித்தார்கள், அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றுக்கொண்டார்கள். ஆகவே நாம் பிடிவாதம் பிடிக்க தேவையில்லை, நான் வந்து கரடு முரடாக நடக்க தேவையில்லை. அவங்களுக்கு எங்களுக்கு இப்படி நடந்தாலும் நம்ம என்ன செய்வோம், விட்டு கொடுத்து இரக்கமாக நடந்து கொள்வோம், அல்லாஹ் என்னோட இரக்கமாக இருப்பான் என்ற அடிப்படை என்ன செய்யுங்க, பக்கத்து வீட்டாருக்கு நிறைய உதவிகள் செய்யக்கூடிய வல்லமையை பழக்கம் அமைச்சு கொள்ளுங்க. அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு ஆட்டுடைய கால் கால் இருந்தாலே கொஞ்சம் குறைவானது, ஆடிலே ஒவ்வொரு பகுதி இருக்குது, முக்கியமான பகுதிகள். இப்ப கால், அப்ப அந்த கால் குழம்பு ஒரு ஆக்கி அதை சரி என்ன செய்யுங்க கொடுங்கன்றாங்க. அதை நீங்க அற்பமா நினைக்காதுங்க. அது உங்களுக்கு என்ன உதவி செய்ய முடியும்? ஒரு கிலோ சீனி வாங்கி கொடுக்க முடியுமா? நீங்க கொண்டு ஒரு வாழை வாழைப்பழத்தை ஒரு அஞ்சு வாழைப்பழத்தை அனுப்பி வைங்க, ஒரு பத்து உறைஞ்சி ஒரு ரெண்டு உறைஞ்சி அனுப்பி வைங்க, ஒரு பத்து எப்பல்ல ரெண்டு எப்பட அனுப்பி வைங்க, போதும். நிறைய மூட்டை மூட்டையா கொடுக்கணும், டசன் டசனா கொடுக்கணும் அப்படி யோசிக்காதீங்க. உங்களுக்கு இருக்கிறதுல ஒரு ரெண்டு கொடுங்க, உங்களுக்கு இருக்கிறதுல கொஞ்சத்தை கொடுங்க. இதுதான் உங்களுக்கு அல்லாஹ் இரக்கம் காட்டக்கூடிய நிலை கிடைக்கும் என்ற தகவலை அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டுறான். அப்படி அடிக்கடி இப்படி நாங்கள் நடந்து கொள்ளக்கூடிய நேரத்துல அந்த குடும்பத்தார்களுக்கு மத்தியில, அந்த அண்டை வீட்டாளுக்கு மத்தியில இரக்கம் வரும், அன்பு வரும். சின்ன சின்ன பிரச்சனையால் பெரிய பிரச்சனையா வராது. அந்த இரக்கம் என்ன செய்தால் அந்த பிரச்சனை இல்லாமல் ஆக்கிவிடும். இன்னும் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரவர்களும் அண்டை வீட்டார்களோடு எப்படி இரக்கமாக, அன்பாக, நெருக்கமாக, உதவியாக இருக்குமாறு எங்களுக்கு வழிகாட்டியிருக்கின்றார்களோ அதெல்லாம் உள்ளத்தில் பதித்து வாழ்க்கை நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடன் இல்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னதாக அல்லாஹ் தாலா நம் அனைவரும் மரணிக்க செய்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.